வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு என்னடா நானும் சாருஜனும் இங்கே இருக்கிறோம். சாருஜன் இன்றைக்கு என்ன சில கேள்விகள் கேட்க போகிறேன்னு சொல்லியிருக்கிறார். அது சம்மந்தமாக தான் ஒரு வீடியோ இன்றைக்கு உங்கள்கிட்ட வரப்போகுது. இந்த அவர் வந்து 2 வருஷம் நான் கனாலம் வாங்கியிருக்கிறபடியா அவர் என்னோட கேள்விகள் இருக்கின்றாப்புல நாங்கள் அதை இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். சரி, சொல்லுங்கள் சாருஜன். வணக்கம்.
வணக்கம். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, நான் கனடா வந்து கொஞ்ச காலம் தான் ஆகுது. நீங்கள் வந்து நிறைய காலம் கனடா இருக்கிறன்றபடியா முதல் இருந்த கனடாவுக்கும் இப்போ இருக்க கனடாவுக்கும் என்ன வித்தியாசமா நினைக்கிறீங்க?
ஓ, அது சொல்ல போனால் கணக்காக சொல்லலாம். ஏனென்றால் நான் வரைக்கும் இருந்த கனடா வேலை வாய்ப்புகள் எல்லாம் ஈஸியாக இருக்கும். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்றால் இப்போ நாங்கள் ஒரு வேலையை எடுத்துட்டு வேலைக்கு போகிறோம்னா அந்த வேலை பிடிக்கலைன்னா அடுத்த நாள் உடனடியே நாங்கள் போய் அடுத்த நாள் இன்னொரு வேலை எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஹெல்ப் போட்டு போட்டிருப்பாங்க எல்லா இடத்தையும். அதாவது அப்போது இப்போ கன வித்தியாசம். வேண்டாம், அப்போ ஒரு கடைக்கு போனீங்கன்னா ஒரு கொஞ்சம் காசோட சாமான்கள் எல்லாம் இப்போ எல்லாம் டபுள் டிபிள். முந்தி 1 கிலோ கிராம்ண்டா 1 கிலோ கிராம் இருக்கும். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா 800 கிராம் ஆகி அதை விட கூட விலை. அப்படி கன சிஸ்டங்கள் கடை வழியாக வந்துட்டது. மற்ற பொதுவாக பார்க்க போனால் இப்போ அந்த நேரங்களில் நாங்கள் ஒரு பில்டிங்குக்கெல்லாம் ஒரு பார்ட்டி வைப்போம். அப்புறம் கொஞ்சம் காலம் போக ஆட்கள் அந்த ஹோல்கள் எடுத்து செய்ய வலிக்கிட்டோம். அப்புறம் ஒரு சாதாரணமாக எல்லாம் இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் இந்த வருஷம் எல்லாம் ஹெலிகாப்டரில் சாமர்த்தியோடு. இப்போ போன மாதம் பார்த்தீங்கன்னா 1.5 மில்லியன் செலவழிச்ச ஒரு சாமர்த்தியோடு ஃபேஸ்புக்கில் பரபரப்பாக கதைக்கப்பட்டது. அப்படி மக்களும் இப்போ வசதி, அந்த நேரம் அவர்கிட்ட காசுகள் எல்லாம் கஷ்டம். இப்போ ஒரு அளவுக்கு வசதியாக வந்துட்டோம். அப்போ செய்யக்கூடியதாக இருக்குது. காசு உள்ளவன் என்ன செய்கிறது, நாங்கள் பிள்ளைகளுக்கு செய்யணும்னு ஆசைப்படைக்க ஏதாவது செய்யலாம்.
யா, நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு சின்ன ஒரு பேஸ்மெண்ட் அல்லது சின்ன ஒரு பில்டிங்கில் முதல் பார்ட்டி அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண தமிழாக்கள். உண்மையாக தமிழாக்கள் வந்து இங்கே ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண, அடிமட்டத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ பெரிய அளவில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஹெலிகாப்டரில் செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்த காலத்தில் இருந்த தமிழாக்களுக்கும் இப்போ இருக்கிற தமிழாக்கள் அந்த சமுதாயத்தின் வளர்ச்சியை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், அது ஒரு சொல்ல ரொக்கெட் வளர்ச்சின்னு தான் சொல்லணும். நாங்கள் விரைக்கில் எல்லாம் ஃபேக்ட்ரி வேலையால். அப்புறம் இப்போ வந்த ஆட்கள் எல்லாம் படித்து நல்ல உத்தியோகம் கன பிஸ்னஸ் லோன் பண்ணிக்கணும். இப்போ அந்த சாமர்த்தியோட நடந்தெல்லாம் நான் நிறைஞ்ச அளவில் அவர் ஒரு ட்ரக் கம்பெனி நடத்துகிறேன் மாதிரி தான் கேள்விப்பட்டேன். எனிவே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைகள், தமிழ் கடைகள்லாம் நாங்கள் வரைக்கும் 1-2 கடைகள்லாம் எண்ணலாம், கைவிட்டு எண்ணக்கூடிய அளவில் இருந்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்குது. அப்படி பிஸ்னஸுகள் எல்லாம் எல்லா பிஸ்னஸும் இருக்குது. டாக்டர்ஸ் எல்லாம் கணக்காக. அந்த நேரம் எனக்கு தெரிய 86ஆம் ஆண்டு நான் வந்தேன். நான் 86 87 எல்லாம் ஒரு சிலர் தான் கார் வசதி இருக்கு. இப்போ வீட்டுக்கு 2-3 கார் ரெண்டு இருக்கு என்று சொன்னால் ஆட்கள் முன்னேற முன்னேற அந்த வசதிகளும் இருக்குது. அப்போ இப்போ வாரவைக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் ஒழிய முந்தி பழைய ஆட்கள் ஓரளவு ஓகேயா இருக்கிறேன்.
என்ன விஷயம்னா நீங்களே சொல்லியிருந்தீங்க, கனடாவிலேருந்து தமிழாக்கள் இந்த ரொக்கெட் விதத்தில் வளர்ச்சி இருந்திருக்குது. நீங்கள் வந்த காலத்தில் வேலை வாய்ப்பு நிறைய எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. நீங்கள் வந்த காலத்தில் இப்போ தமிழர்கள் இங்கே வர்ற மாதிரி வேறு நாட்டை வேறு யாராவது உங்களோட காலகட்டத்தில் நிறைய பேர் இமிகிரண்ட் ஆகிருக்கிறாங்க அந்த.
ஆமாம் ஆமாம், எல்லா நாட்டும் இது வந்து ஒரு மல்டி கல்ச்சரல் கண்ட்ரி. அதனுடைய எல்லா நாட்டாக்களும் இங்கே வந்து கொண்டிருந்தவ. அப்போ எல்லா நாட்டாக்களும் வந்தவ, எல்லா நாட்டாக்களும் நல்ல வேலை வாய்ப்புகள் அப்போ இருந்தது. எனக்கு தெரிய கயனா வந்து ஆப்பிரிக்காவிலேருந்து எல்லா மக்கள் வந்தது, கானா, போலந்து நாட்டாக்கள் வந்தது. அப்படி எல்லா நாடுகள்லையும் இருந்து இங்கே வந்து நல்ல வேலைகள் செய்து இப்போ நாங்கள் தனியே இல்லை, எல்லா நாட்டாக்களும் முன்னேறி இருக்கிறோம். இப்போ டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாம் கனவேர் வந்திருக்கிறோம். இன்னும் வருங்காலத்தில் இது இன்னும் மல்டிபிள் ஆகும்.
அதாவது நீங்கள் அப்போ வேலை செய்யும்போது இந்த சேலரிக்கும் இப்போ வேலை செய்யும்போது அந்த சேலரியும் உங்களை சம்பளத்துக்கும், அதாவது என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கை செலவு எப்படி மாறி இருக்கு பல வருஷத்துல நம்புறீங்க?
என்னை பொறுத்தவரையில் அப்போ நாங்கள் உழைச்ச காசு அப்போதைய செலவுக்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் இப்பத்த இந்த ரேட் வந்து இப்பத்த செலவுகளுக்கு காணாது. அதான் உள்ள பிரச்சனை. ஏன்னா இந்த இன்ஃப்ளேஷன் எல்லாம் கூடிட்டது. ஆனால் எங்களோட சம்பளங்கள் அந்த உழைக்கிற அளவுக்கு இப்போ வசதி இல்லாமல் இருக்கு.
மற்ற இன்னொரு விஷயம் எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. இப்போ நாங்கள் 401 எடுத்தோம்னா நிறைய டிராஃபிக் இப்போ ஃபீல் பண்ணுறோம். ஒரு குறிப்பிட்ட ஏரியா, அதாவது பியர்சன் ஏர்போர்ட்டு கிட்ட போனோம்னா நிறைய டிராஃபிக் இருக்கு. நார்மல் ஏரியாங்கிற ஸ்காப்ரோ மார்க்கம்ண்டாலே நார்மல் வீதிகளுமே நிறைய டிராஃபிக்காக இருக்கு. இது மாதிரியான டிராஃபிக் நீங்கள் முதல் காலத்துல ஃபேஸ் பண்ணுறீங்க? இது மாதிரி டிராஃபிக்கான வாகனங்கள் அதிகமாக இருந்த இது?
இல்லை இல்லை, ஏன்னா அதை தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ எங்கட அதாவது தமிழர், நாங்கள் இலங்கை தமிழர்கள் அந்த நேரம் விரைக்கில் வந்து ஒரு சிலரிடம் தான் கார் வசதி எல்லாம் இருந்தது. இப்போ மாதிரி ஒரு தட்டையும் கார் வசதிகள் இல்லை. அப்போ அந்த நேரமெல்லாம் வாகனங்கள் குறைவு, இன்சூரன்ஸ் குறைவு, கார் என்ற செலவுகள் குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ தான் எல்லாம் கூட. ஆனால் என்ன இப்போ எமது மக்களும் ஒரு சில நல்ல சம்பளத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறதால எல்லாரும் மற்றது ஒரு வீட்டுக்கு இப்போ ஒரு ஃபேமிலியாக வந்த உடனே ரெண்டு பேர் வேலை செய்யணும், ஒரு கணவன் மனைவி என்று அப்படி வேலை செய்யக்குள்ள எப்படியும் கட்டாயம் ஒரு கார் வேணும், ஷாப்பிங்கள் அதுகள் செய்ய சாமான்கள் போய் வேண்ட கொள்ள அப்படியான காலகட்டத்தில் கட்டாயம் ஒரு கார் ஒன்று வேணும். மற்ற
மற்றது எனக்கு இன்னொரு சந்தேகம் இருந்தது என்னன்னா, குறிப்பிட்ட ஒரு கொஞ்ச காலத்துல மக்கள்கிட்ட எண்ணிக்கை, அதாவது கனடாவுக்கு வர்றாக்கள் எண்ணிக்கை கணிசமா சனத்தொகை கூடிய மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உண்மையிலே கனடா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி கனடா இந்த சனத்தொகை கூடிய மாதிரி தான் இருக்கு. அப்போ சனத்தொகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் முதலாவது முந்தைய காலத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோவா மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்காது. என்ன ஒரு நார்மலாக நான் இப்போ நீங்கள் எங்கே சாதாரண இடமா போய் பார்த்தீங்கன்னா கூட இப்போ பார்த்தாலும் ஒரு நடு இரவாக இருந்தா என்ன, விடிய கிழமை 2 மணி 1 மணி இருந்தால் கூட என்ன இங்கே 24 ஹவர்ஸ் வேலை செய்வாங்க. நைட் ஷிஃப்ட் டே ஷிஃப்ட் இருக்கிறபடியே இல்லை மக்கள் போய் வருவாங்க. இந்த மக்கள் இந்த இந்த தொகையா இருக்கட்டும், இந்த சனத்தொகை இந்த பரம்பல் எப்படி பாக்குறீங்க? அது எவ்வளவு இருந்தது?
முக்கியம். ஏனென்றால் இப்போ வர வர தெரியும் பாப்புலேஷன் கூடிக்கொண்டு தான் வருகிறது. ஆனால் இது கனடா ஒரு பெரிய நாடு. அப்போ அந்த பாப்புலேஷன் எவ்வளோ வந்தாலும் அது வந்து பெரிய அளவு தெரியும். ஆனால் நாங்கள் விரைக்கு இருந்ததை விட அப்போ டொரண்டோ டெவலப் ஆகி கொண்டோம். அதான் நான் முந்தையும் இது சொல்லியிருக்கேன். இந்த ஏரியா இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாலாம் நான் வரைக்கும் காடாக இருந்த ஒரு இடம். இன்றைக்கு இது முழுக்க வீடுகள். இதுக்குள்ள நீங்கள் சரியான எக்ஸ்பென்ஸ். இதுக்கு வீடுகள் வேண்டதே பெரிய கஷ்டம். அந்த அளவுக்கு முன்னேறிட்டது. அப்போ நாங்கள் விரைக்குள்ள இருந்ததுக்கும் இப்போ பாப்புலேஷன் சரியான ஹை. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டோவில் வரையும் போயிட்டுது. மாக்கம் ஸ்டோவில்னு சொல்லி அந்த நாங்கள் வரைக்கும் அதுகளுக்கு வீடுகள் அங்கே ஒரு இடத்தான் ஒரு வீடு இருக்கும். அப்படி இருந்த இடங்கள் எல்லாம் இப்போ பெரிய அளவில் வீடுகள் கட்டி போய்க்கொண்டே இருக்கு. அதான் அதுவும் ஒரு காரணம். இப்போ இங்கே வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாயும் இதெல்லாம் பாப்புலேஷனும் கூட. ஆனால் இந்த நாட்டுக்கு இப்போ அந்த பாப்புலேஷன் தேவை என்று தான் சொல்லுகிறார். என்றால் இங்கே வர்றதோட கன பேர் இங்கே நாட்டை விட்டும் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அந்த வார வீதத்தை விட குறைவாக இருக்கும். ஆனால் இங்கேருந்து நான் வருஷம் வருஷம் மக்கள் வெளியேறி கொண்டும் இருக்கிறார்கள். அதனால் இந்த நாட்டுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஆட்கள் தேவை.
நான் வந்து பார்த்த விஷயம் என்னன்னா, ஸ்காப்ரோ மாக்கம் இந்த ஏரியாலாம் நிறைய நான் சுற்றி பார்த்ததுல இருக்கு. ஏரியாவில் நான் கூட வந்து கனடியன் ஒயிட் பீப்புள், அதாவது கனடியன் பீப்புள் என்று சொல்ற இந்த பீப்புளை வந்து நான் நிறைய பார்த்ததில்லை. அதுக்கான காரணமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா மல்டி கல்ச்சுரல் கண்ட்ரி என்று எல்லா நாட்டாக்களும் வந்து நாங்கள் முதல் அப்பார்ட்மெண்ட்லேருந்து இதுக்குள்ள தான் அந்த எல்லாம் க்ரௌடடாக வந்த ஒரு காலத்தில். அப்போ இந்த ஏரியா எல்லாம் நல்ல க்ரௌடடாக ஆகிட்டது. அது வெவ்வேறு நாட்டவர். அப்போ கனடியன் மக்கள் வந்து தூர தூர போய் கொண்டிருக்கணும். அவங்க வந்து இந்த சிட்டியை விட்டு கொஞ்சம் வெளியில் வெளியில் போகிறதால கனடியனை காணலாம் இருக்கணும். ஆனால் குறைவு. முந்தி இருந்ததை விட இப்போ மூவ் பண்ணி மூவ் பண்ணி வெளியில் போய் கொண்டு.
கனடா வந்து உலகத்துல கம்பேர் பண்ண பெரிய நாடு. நீங்க கனடாவில் எந்தெந்த ப்ரோவின்ஸுக்கெல்லாம் பயணம் பண்றீங்க?
ஆக ஒன்டாரியோவும் கியூபேக் ரெண்டு ப்ரொவின்ஸு தான் நான் சோஃபார் போயிருக்கிறேன். போகணும்ன்ற ஆசை வருங்காலத்தில். அதாவது வந்து பார்ப்போம், அடுத்தடுத்த வருடங்களில் மற்ற இடங்களுக்கு போக சந்தர்ப்பம் தான் நிச்சயமாக நாங்கள் காணொலிகள் எடுத்து போடுவோம். யூடியூப் மூலம் நீங்கள் அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ வீடுகளை பொறுத்த வரைக்கும் ஒன்டேரியோவில் நாங்கள் இந்த ஸ்காப்ரோ மாக்கம் அந்த ஏரியாவை தாண்டி தமிழக ஏஜெக்ஸ், ஒஷாவா, விட்பி, கேம்பிரிட்ஜ் வந்து பல இடத்துல தமிழர்கள் வாழி. இந்த ஒன்டேரியோவை கம்பேர் பண்ணிக்கல மொன்றியல் அந்த கிபெக்கில் இருக்கிற தமிழாகிட்ட வீடுகள் ஸ்ட்ரக்சர் பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அந்த அதாவது இது வந்து பிரிட்டிஷ் இந்த ஆர்கிடெக்சர் ஸ்டைலில் இருக்கு. அங்கே பார்த்தா பிரெஞ்சு இந்த ஆர்கிடெக்சர் ஸ்டைலில் இருக்கு.
ம்.
இங்கே வீடு வாங்குறதுக்கும் அங்கே வீடு வாங்குறதுக்கும் வித்தியாசம்.
எனக்கு பெருசாக முன்று கியூபேக்கை பற்றி தெரியாது. நான் அங்கே போய் வந்திருக்கிறேன். நான் அந்த வீடு வாசல் சம்மந்தமாக எனக்கு தெரியும். ஆனால் கூடுதலாக நான் அங்கே போய்க்கல அப்பார்ட்மெண்ட் வழியாக தான் நான் கலந்தேன். இப்போ இப்போ தள்ளி தள்ளி போய் வீடுகள் வேண்டி இருக்கணும். ஆனால் இப்போ ஒன்டாரியோ மாதிரி இல்லை. ஒன்டாரியோலாம் அந்த புது வீடுகள்னு சொல்லி வேண்டி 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 ஆட்கள் கூட. இங்கே அந்த லாங்குவேஜ் பிரச்சனை ஒன்று, இங்கிலீஷ் வந்து இங்கே இருக்கிறதால அது ஒன்று அட்வான்டேஜாக இருக்குது. பிள்ளைகள் படித்தால் ஒரு நேரம் எந்த நாட்டுக்கும் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. இப்போ அப்படி கூட இங்கே தான் ஆக்கள் வந்திருக்கணும். மொன்றியாலில் இருக்கணும், கியூபேக்கில், மொன்றியாலில், மொன்றியால் கியூபேக், மொன்றியாலில் கன பேர் இருக்கணும். அங்கேயும் வீடுகள் வேண்டி ஆக்கள் இருக்கணும். பழைய வீடுகளும் இருக்குது, கொஞ்சம் தள்ளி போக ஓரளவு நல்ல வீடுகளும் இருக்குன்னு தான் கேள்விப்பட்ட அளவில் எனக்கு தெரியும்.
தமிழாக்கள் வந்து இங்கே வளர்ச்சியில் இருக்கிறதுக்கு நாம் பெரும்பாலும் பார்த்த விஷயம் ரியல் எஸ்டேட்னு ஒரு விஷயத்தை தமிழாக்கள் செய்வாங்க. ரியல் எஸ்டேட்டை தாண்டி தனி பிஸ்னஸ் பண்ணுறது, அதாவது கடைகள் வச்சிருக்கிறது, ஒரு பிஸ்னஸ் ஓன் பண்ணுறது, இப்போ சின்ன சின்ன பிஸ்னஸ் ஓன் பண்ணியும் செய்கிறாங்க. ட்ரக்கிங்லேருந்து சகல பெரிய பெரிய விஷயங்களையும் தமிழாக்கள் ஓன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த வளர்ச்சிக்கான காரணமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு தமிழரா இந்த தமிழர் இங்கே வந்து எதுவுமே இல்லாமல் ஸ்டார்ட் பண்ண இந்த வரலாறை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா எங்கட ஆக்கள், அதாவது தமிழர்களில் ஒரு குணம், அதாவது இந்தியர்கள், நாங்கள் தமிழர் எங்கட ஏசியனை பொறுத்தவரையில் இப்போ சைனீஸ் ஆகட்டும், இந்தியராகட்டும், எங்கட இலங்கையராகட்டும், எங்களுக்கு ஒரு குணம் இருக்குது. நாங்கள் அந்த மிச்சம் பிடிச்சு சேமிக்கிற பழக்கம், அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்து எங்கட பிள்ளைகளுக்கு தேவை என்று சொல்லி சேர்க்கிற ஒரு பழக்கம் இருக்குது. அதனுடைய நாங்கள் கஷ்டப்பட்டு இப்போ வந்த காலத்துல எல்லாம் ரெண்டு வேலை செய்து முதல் ஊருக்கு அனுப்பினார்கள் தங்களோட குடும்பங்கள். அப்புறம் இங்கே வந்தாப்பில் அவர்கள் உழைச்சி வீடு வேண்டி கார் வேண்டி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அப்படி இங்கே அவர்கள் உழைச்சு உழைச்சு முன்னேறி கொண்டு வந்தார். இப்போ கனடியர்களும் செய்கிறார்கள், ஆனால் அவர்கள் கூட என்ஜாய் பண்ணுவார்கள். ஒவ்வொரு வருஷம் வேறு இடங்களுக்கு சுற்றுலா போவார்கள். இங்கே கனடாக்குள்ளேயும் போவினம், வெளியிலையும் போவினம், பார்ட்டிகள் அதுகள்னு சொல்லி அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ எங்கட அதே அளவுக்கு எங்கட ஆட்கள் என்ஜாய் பண்ணுறது குறைவு. ஆனால் கொஞ்சம் செய்கிறார், இப்போ வேற வேற செய்கிறார்கள். எல்லா விஷயமும் நடக்குது. இப்போ கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீர்கள், இங்கே அதுக்காக எல்லாம் நல்ல விஷயம் தானே இல்லை. அதாவது ரோக்கோட்டுக்கு முலாம் அந்த பவுன் பூசி வித்தாண்டு பரபரப்பாக வந்தது. இப்போ ஒரு 3-4 கிழமைக்கு முதல் இந்த சாமத்தியோட்டு கதை வந்தது. அப்படி இங்கேயும் அங்கங்கே ஒரு பரபரப்பு ஃபேஸ்புக் வழியாக அதுகள் வழியாக வந்து கொண்டு இருக்கும். அதனுடைய அதுவும் நடக்குது. அதே நேரம் அந்த கூடுதலான நாட்கள் படித்து டாக்டர்ஸாக இன்ஜினியர்ஸாக இப்போ வெளியில் வந்து கொண்டிருக்கிறார்கள் எங்கட இளைஞர்.
இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், எங்கே தமிழாக்கள் வாழ்ந்தாலும் அந்த அடுத்த தலைமுறையை நாங்கள் கல்வி ஊடாக அவங்கள இப்போ நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அந்த கஷ்டத்தை பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவைய அந்த கல்வி மூலம் எஜுகேட் பண்ணி அவங்கள அடுத்த தலைமுறையை வந்து ஒரு ஒர்க்கிங் கிளாஸாக கொண்டுறதுக்குள்ள இவங்களும் ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த குடும்பமே அடுத்த கட்டத்துக்கு போகிற இது இருக்குது.
ம்,
அதனால இங்கே நான் கவனித்து பார்த்ததுல கல்வியை வந்து மிக முக்கியமாக எடுத்துக்கொண்டதால இந்த சமுதாயம் வந்து வளர்ந்து கொண்டே போகுது.
ம்,
சில நாடுகளை பார்த்துக்கொண்டா வந்து அவங்க கல்வியை வந்து அவ்வளவு இறுக்கமாக சொல்ல மாட்டோம். உனக்கு பிடிச்ச லைஃப்பை நீ வாழு. அப்போ என்ன சொல்றது, உனக்கு செஃப்பாக புரியா, குக்கிங் பிடிக்குதா செஃப் ஆகு, உனக்கு மியூசிஷியன் ஆகணுமா ஒரு பியானோவோ கிட்டாரிஸ்டானா அதை பற்றி அந்த பேரண்ட்ஸ் கவலைப்படாம உனக்கு ஒரு இன்கம் சோர்ஸாக ஏதாவது ஒன்று ஏற்படுத்தி கொண்டுட்டு அப்படி வாழு, இந்த லைஃப்பை என்ஜாய் பண்ணு சொல்லலாம்.
ம், ம்.
ஆனால் எங்களோட தமிழ் கல்ச்சரின் படி இந்த ஸ்ட்ரிக்டான சொல்கிறத விட அவங்க வந்து அடுத்த தலைமுறையை ஷேப் பண்ணுறபடியா அதை இன்னும் கூர்மப்படுத்த, ஒரு கத்தி எப்படி நான் கூர்மப்படுத்துகிறோம் அதே மாதிரி கூர்மப்படுத்திக்கல ஆட்டோமேட்டிக்காக அந்த சிஸ்டம் எல்லாமே சரியாக வருது. மற்றது நாங்கள் ஒரு என்ன சொல்றது, எஜுகேட்டடுன்றதை தாண்டி ஒரு பண்பாடு எங்களுக்கு இருக்குது, தமிழருக்கு அந்த கலாச்சார பண்பாடு. அந்த அந்த பண்பாடுல இங்கே வந்து நாங்கள் மறக்காம கோயிலாக இருக்கட்டும், கல்யாணம், ஒரு ஒரு விழாக்களையும் பண்பாடாக செய்யக்கல, அது எல்லாமே ஒரு நேர்கோட்டில் வரைக்கும் எல்லாம் சரியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் இப்போ கோயில் அப்பெல்லாம் சொல்கிறேன், இன்றைக்கு புரட்டாசி சனிக்கிழமை சரோஜன்ற வீடியோவில் ஸ்ரீ சண்முகநாத சுவாமி ஆலயத்தில் எடுத்த ஒரு வீடியோ வரும். அவர்கிட்ட சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்க. அவர்கிட்ட சேனல் வந்து சார்ஜன் வியூஸ். அவர் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ 2-3 வீடியோ போட்டிருக்கிறார். அவர்கிட்ட சேனலையும் போய் பாருங்க, அவருக்கு ஆதரவு கொடுங்க. வருங்காலத்தில் நல்ல நல்ல வீடியோ போட யோசிச்சிருக்கிறோம். இப்போ டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டாக, காமெடியாக அல்லது வேறு இடங்கள்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக போடுவோம்னு யோசிக்கிறோம். பார்ப்போம், வருங்காலத்தில் அது சாத்தியம்னா நிச்சயமாக அப்படியான வீடியோக்களும் பெறும்.
ஓகே, ஒரு கேள்வி, இன்னொரு கேள்வி இருக்கு என்னன்னா, இப்போ கனடா இவ்வளோ காலம் இப்படி இருந்திருக்குன்னா நாங்கள் மேலோட்டமாக பார்த்துருக்கோம் என்ன விஷயம், என்ன இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு தலைப்பில் எங்க இருக்கிறேன். இனி எதிர்காலத்தில் கனடாவுக்கு ஆட்கள் வந்து கொண்டே தான் இருப்பாங்க கட்டாயம். ஏன்னா இப்போ 4 கோடியை நெருங்கி 4 கோடி ஆயிருக்கு கனடா இந்த ஜனத்தொகை. இப்படியும் ஜனத்தொகை கூடி கொண்டு தான் போகும். இனி கனடா வரப்போகிற தமிழாக்களுக்கு உங்களோட அனுபவத்தின்படி என்ன மாதிரி அட்வைஸை நீங்கள் சொல்லு, எதை எதிர்பார்க்கலாம், இந்த என்னென்ன விஷயங்களை நீங்கள் வெளியிடா சொல்ல முடியும்?
என்னென்னா சில விஷயங்களை சொல்ல போனால் அவங்க இப்போ நான் இங்கே சுச்சுவேஷனை விளங்கப்படுத்தினா சில பேர் கொமெண்ட்ல அப்படின்னா அப்போ நீங்கள் ஏன் இங்கே இருக்கிறீங்க, நாங்கள் வந்த காலம் வேறு, இப்போ நடக்கிற காலம் வேறு. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ கன பேர் இங்கே டூரிஸ்ட் அதில் வந்துட்டு இங்கே அங்கே சொல்லி நம்ம வேலை செய்யலாம் அது செய்யலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இங்கே வரையினோம். ஒரு 2 30 லட்சம் காட்டி அதை லட்சம் செலவழிச்சிட்டு வந்துட்டு இப்போ இங்கே வந்து பார்த்துட்டு கஷ்டப்படினோம், அட திரும்பி போகணும், அந்த ஒர்க் பர்மிட்டுக்கெல்லாம் எடுக்கலாம் இருக்குது, ஒர்க் விசா எடுக்கலாம் இருக்குது, அங்கே கதைச்ச மாதிரி வேலைகள் எல்லாம் இங்கே செய்யலாம் இருக்குன்னு சொல்லி கன பேர் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணதை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இதை சொல்ல போனாலும் அதுக்கு நீங்கள் எதிர்மறையாக தான் கொமெண்ட் சொல்லிகள். அதனுடைய சொல்ல வேண்டியது நான் சொல்ல வேணும்னா நீங்கள் வாழ்ந்து அனுபவிங்கோ, அப்போதான் உங்களுக்கு தெரியும்.
நீங்க வந்து அனுபவித்து அந்த விஷயத்தை பார்த்தா தான் தெரியும். நீங்களும் திருப்பி இன்னொருத்தருக்கு அந்த அனுபவத்தை சொல்லிக்கல அவையும் நம்ப மாட்டேன். இது ஒரு சர்க்கிள் மாதிரி தான். நீ என்னன்னா கனடாவை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு கடினமாக இருக்கும், சில பேருக்கு இலகுவா இருக்கும். அது தனித்தனிப்பட்ட ஆக்களோட விஷயம். ஆனால் ஓவராலாக கனடா எக்கனாமி ரெசிடேஷன்ல இருக்கக்கூடிய எல்லாருமே கஷ்டப்படுறோம். ஏன்னா முந்தி வந்து ஒரு ஒரு மாதத்துக்கான க்ரோசரி வந்து நாங்கள் $150 வேணா விட இப்போ $150 போனால் ஒரு 10 பொருள் விட வேண்டிய நிலைமையில.
நானும் இப்போ கோஸ்கோவிலெல்லாம் முந்தி ஒரு $100க்கு போனால் ஓரளவு சாமான் வேண்டலாம். இப்போ நான் அதே சாமானை $200க்கும் அதை வேண்டியலாமல் இருக்குது. அப்படியான ஒரு சுச்சுவேஷன் இப்போ வந்துட்டுது. என்ன சொன்னால் எல்லாம் வெளியேறிட்டு, அதாவது எல்லாரும் இங்கே கனடாவில் உள்ளவை எல்லாரும் சொல்லிடணும். ஆனால் இதை நாங்கள் சொன்னால் வேறு நாட்டில் உள்ளவை நம்பினோம் இல்லை. என்னென்னால் ஒரு சிலர் இப்போ இங்கேருந்து போகிறவ என்ன சொல்லுவாங்க, இலங்கையில் போனால் செலவழிக்கணும், காசு கொண்டு போய் போகிறவ என்ஜாய் பண்ணி போட்டு வருவோம், அடிக்கடி போயிடலான்னு சொல்லி போவினம், நல்ல காசு செலவினம். அதை பார்த்துட்டு ஓ கனடாவில் உள்ளவனெல்லாம் நல்ல காசு வச்சிருக்கான். இல்லை உலகமெல்லாம் இப்போ இந்த ஒரு ரிசெஷன் சொல்லி கொஞ்சம் கஷ்டம் போய் கொண்டிருக்கு. ஆனால் இது மாறும், மாறிக்குள்ள இங்கே நல்ல வேலை வாய்ப்புகள் வரும். அதனுடைய உங்களுக்கு அந்த சான்சஸ் இருக்குது. இங்கே வந்து.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ நாங்கள் ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை கிராண்டாக பண்ணைக்கல அதை வெளியிலேருந்து பார்க்குற ஆளுக்கு பார்த்தா அது வித்தியாசமாக தான் தெரியும். ஆனால் அந்த கிராண்ட்னஸை பார்த்து நாங்கள் என்ன சொல்கிறது, இவ்வளோ கிராண்டாக இருக்குன்னுட்டு நாங்கள் இங்கே வந்து நாங்களும் அதே மாதிரி வாழலாம்னு நாங்கள் யோசிக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அந்த ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறார், எவ்வளோ அவமானப்பட்டு எவ்வளவு ராப்பாலாக வேலை செஞ்சு அந்த இடத்த அந்த ஒரு இப்போ அந்த சாமத்திய வீடு நடத்தினவர் 1.5 மில்லியனுக்கு சாமத்திய வீடு வைக்கிறார். இப்போ அவர் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவர் திறமையால் வந்திருக்கார். உழைச்சதுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, இப்போ நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த நாயை ட்ரெயின் பண்ணுவாங்க. நாயை ட்ரெயின் பண்ணிக்கல ஒரு எலும்ப சொன்னால் இருக்க சொன்னால் சிட் பண்ண சொன்னால் இருக்கு. அதுக்கு முடிஞ்சோடனே ஒரு ட்ரீட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, ஒரு சின்ன பிஸ்கெட் மாதிரி இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா திரும்ப திரும்ப அந்த ட்ரீட்டுக்காகவே அந்த அந்த டிசிப்ளினாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் ஆக்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட், அதாவது வேலை 10 வருஷம் வேலை செய்யணும்னா அந்த 10 வருஷம் வேலையை இந்த கடைசி அச்சீவ்மெண்ட் வந்து வீடாக இருக்கும், வீடு வாங்கணும்ன்றத அப்படி ஏதாவது ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக இங்கே ஓடிக்கொண்டிருப்பேன். அடுத்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், அப்படி மேலே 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 போய் கொண்டிருப்பேன். அதே அந்த அச்சீவ்மெண்ட்டை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் ஒரு பெரிய பெரிய விஷயங்களை வாழ்க்கையில் ஒரு பண்ணி நம்ம கார் வேண்டதாக இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், ஃபங்க்ஷனை கிராண்டாக பண்ணுறதா இருக்கட்டும், அது அவேண்ட ஒரு அச்சீவ்மெண்ட். அதாவது நான் வாழ்க்கையில் இவ்வளோ விஷயங்களை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன்னா அதை நான் ஒரு உலகத்துக்கு காட்டுற ஒரு அச்சீவ்மெண்ட். நான் ஒரு நார்மல் ஒரு யூஸ்டு கார் வேண்டவர் நாளைக்கு ஒரு BMW வேணா இங்கே இருக்கிறார்கள் யாரும் புறாமப்பட போகிறது இல்லை. ஆனால் உங்க இருக்கிறார்கள் இதை பார்த்துட்டு நாங்களும் போய் BMW வேண்டலாம் வரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் அந்த உழைப்புக்கு வர்றதுக்கு எவ்வளவு எஃபோர்ட் போட்டு அந்த கடின உழைப்பை நாங்கள் யோசிக்கணும். நிறைய பேர் இது சொன்ன பிள்ளையா அனுப்பினோம், கொழும்புல ஏறிட்டு கனடாவில் வந்து நோம்பலாக இறங்கிட்டு நாங்கள் உழைக்கலாம்னு. இது அப்படிப்பட்ட இது இல்லை, கடினமாக உழைக்கிற ஆளுக்கு தான் இந்த கண்ட்ரின்னு நான்.
இப்போ குளிர் ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த குளிருக்குள்ள இப்போவே அப்புறம் இங்கே வேற நாங்கள் ஜாக்கெட் காலுக்கு பூட்ஸ் போடணும். எனக்கு ஸ்னோ போட்டு நான் ஏற்கனவே அந்த ஸ்னோ ஸ்டாம் எல்லாம் போட்டிருக்கேன். இந்த வருஷமும் நான் எடுத்து போடுவேன். அதுகளுக்குள்ளே போய் அந்த கை விரல் எல்லாம் குத்தும் கொள்ளும். அப்போ அதுகளெல்லாம் அனுபவிக்க வேண்டி வரும். திடீரெண்டு வார வைக்கெல்லாம் அதுகளெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். மற்றபடி இவர் என்ன சொல்லுவோம், இதே என்ன நாங்கள் நீண்ட காணொலியாக்கையில் மற்ற இன்னொரு காணொலியில் நாங்கள் வேறு இது சம்மந்தமாக வேறு விடயங்களை நாங்கள் அதைச்சு உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நாங்கள் இப்போ காய்ச்சி ஒன்று கேட்கல. இப்போ ஒரு வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் தான் இருக்கும். ரெண்டு பேர் டூரிஸ்டால் வந்திருக்கிறோம். அவைகிட்ட கேட்டுப்பான், அவர் ஒரு ஆள் வர்றதுக்கு விரும்பல அப்போ நிற்கிறார். ரெண்டாலும் கேட்போம், இந்த உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு கிழமை இலங்கைக்கும் இங்கேயும் உள்ள அந்த குளிர் காலநிலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
இப்போ நாங்கள் அங்கே சும்மா போனால் இப்போ இப்படி குளிர் கூட இல்லை அங்கே. என்னென்னு சொன்னால் இப்போ நுவரெலியாவுக்கு நாம போவோம். அங்கே போகும்போது சும்மா பொதுவாகவே ஒரு குளிர் மாதிரி இருக்கும். இங்கே அதை விட கொஞ்சம் கூடவாக தான் இருக்குது. இப்போ புது அனுபவம் தானே, எல்லாமே புதுசு புதுசாக தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதை தாங்கிக் கொள்கிற மன தைரியம் இருந்தால் சமாளிக்கலாம். சமாளிக்க இயலாதண்டு இல்லை, சமாளித்து கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லை, இப்போ நான் எனக்கு ஒரே கேள்வி, இப்போ நீங்கள் அங்கேருந்து எதிர்பார்த்த கனடா இருக்கா? அதான் இப்போ நீங்கள் கன விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீர்கள். சில நேரம் இங்கே வந்தால் ஒரு வேலை செய்யலாமோ, இல்லை இப்படி சாப்பாடுகள் இந்த அதுகள் இருக்கும். இப்போ இந்த கன விஷயங்கள் இங்கேயும் அங்கேயும் நீங்கள் உங்களோட மைண்டில் ஒன்று போட்டு கொண்டு வந்திருப்பீங்க.
ஓ இல்லை, இப்போ நாங்கள் அங்கே இருந்து எங்களோட பார்வைக்கு நாங்கள் பார்க்கும்போது வெளிநாடுன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ கட்டிடங்கள் பெருசாக இருக்கும், மற்றது தேவையானது எல்லாம் கிடைக்கும், மற்றது அது எங்களோட காசுகள் வந்து பெறுமதி கூட, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்
ஆனால் இங்கே வந்து பார்த்தா கட்டிடங்கள்லாம் பெருசாக இருக்குது, வீடுகள்லாம் பெருசாக இருக்குன்றதுக்காக கொஞ்சம் என்ன சொல்கிறது, இங்கே வந்து பார்த்து இங்கே வாழ கொஞ்சம் ஒரு அளவுக்கு வரும் மட்டும் எல்லாமே சரியான கஷ்டம்தான். மற்றது கிட்டத்தட்ட வந்த புதுசுல ஒரு அது எவ்வளோ காலம் அது ஒவ்வொருத்தட்ட இதை பொறுத்து இருக்குது.
ம்
ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும், கஷ்டம்தான்.
ஆ
ஏன்னா இங்கே இருக்கிறார்களும் கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் நல்லா வந்திருக்கணும்.
ம் ம்
கஷ்டம் தாங்குவீங்க, கஷ்டத்தை அனுபவிச்சு நல்லா வருவீங்கன்ற ஒரு இருக்கிறார்கள் தாராளமாக வந்து நல்லா வரலாம்.
ஆமாம், நன்றி.
கனடா வந்து இப்போ 1 வீக் தான் ஆகுது. நீங்கள் கனடா வந்து சில ஒரு 1 to 2 days, ஒரு முதல் 2-3 நாளில் சில பேருக்கு இந்த காய்ச்சல், உடம்பு சோறு மாதிரி இருக்கும். அது மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ நாங்கள் வந்து அங்கே அங்கே எங்களோட நாட்டில் இருக்கும்போது எல்லா இடமும் சுற்றி பார்க்கறது, போகிறது, வர்றது அப்படி இருக்குது. அப்போ நாங்கள் வெளியிடங்களில் நிறைய தெரிஞ்சதால் எங்களுக்கு இன்னும் அது சம்மந்தமாக எதுவும் இன்னும் இது வரைக்கும் வரையலை. ஆனால் ஒரு என்ன சொல்கிற ஒரு சோர்வுகள் அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா வரும். மற்றும்படி பெருசாக இன்னும் வருத்தங்கள் அப்படி ஒன்றும் வரையில.
ஓகே, நீங்கள் வந்து விசிட் விசால வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
இங்கே வந்து இது இடங்கள் சுற்றி பார்த்துருக்கீங்களா, இல்லாட்டி என்ன மாதிரி பிளான்? நீங்கள்
நாங்கள் இப்போ என்ன சொன்னால் இப்போ இன்னும் இங்கே வந்து எல்லாரும் இன்னும் வேலை இப்போ தான் வீக்கெண்ட் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ இன்னும் ஃப்ரீயாகி இனிதான் நாங்கள் பார்க்க சுற்றி பார்க்குறதுக்கு இன்னும் போக போகிறோம்.
கனடா வந்திருக்கிறீங்க, என்ன மாதிரி சாப்பாடு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? எந்த மாதிரி கனடா சாப்பாடு சாப்பிட்றீங்களா, இல்லாட்டி எங்களோட தமிழ் சாப்பாடு?
இல்லை, நான் வந்ததுக்கு இன்னும் நாங்கள் எங்களை தமிழ் சாப்பாடை தான் சாப்பிடுவோம் இருக்கோம். இன்னும் மற்ற சாப்பாடுகள் இன்னும் போக வழி கிடையில. எங்களோட நாட்டு சாப்பாடு வந்து தான் இன்னும் எங்களுக்கு எதுவுமே வராமல் இருக்கிறேன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் இனி ஃபியூச்சரில் கனடா வர்றாக்களுக்கு வந்து விசிட் விசாவில் இருக்கணும், எந்த விசாவில் இருக்கட்டும், கனடா வர்றதை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? வெர்த்தான விஷயம் நினைக்கிறீங்க?
இங்கே வந்து உங்களால் வேலை இது வேலையை ஒன்றை தேடி எடுத்துட்டு வந்து வேலை செஞ்சு இது பண்ணலுமென்று சொன்னால் வரலாம். அது எனக்கு எப்படி சொல்லணுமென்று சரியாகவும் தெரியலை.
ம் சூழ்நிலையை பொறுத்து.
நான் ஒவ்வொருத்தர்ட்ட பார்வையும் சூழ்நிலையும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ எனக்கு என்னை பொறுத்த மட்டும் எந்த பார்வையும் எந்த யோசனையிலும் வித்தியாசம். இப்போ ஒருத்தருக்கும் ஒரு மாதிரி.
புழைக்கிறவங்க புழைச்சு கொள்வாங்கன்றதுதான் என்னை பொறுத்த மட்டும் இல்லை.
நீங்கள் வந்து கனடாவில் ஒரு அடுத்த ஒரு 6 மாதம் இருக்க போகிறீங்க. இந்த குளிர் வந்து வெறும் 14 தான். இந்த குளிர் வந்து -40 வரைக்கும் போகும், 30 வரைக்கும் போகும். ஸோ என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும் இது யாரும் சொல்லியிருக்கணுமா? என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிடணும், என்ன மாதிரி ரெடி ஆகணும்?
அதை கேள்விப்பட்டு சொல்லியிருக்காங்க, இது சும்மா வெறும் ஆரம்பம் தானே. ஆரம்பமே கதைக்கும் போதே பல்லெல்லாம் அடிக்குது. சும்மா என்ன சும்மா எங்கட இதில் சொல்லணும்னா எங்களுக்கு ஒரு வெறுக்கிற மாதிரி தான், சரியான குளிராக தான் இருக்குது. ஆனால் புதுசு தான், போக போக தான் அது என்ன மாதிரின்னு சொல்லி அதையும் பார்ப்போம். என்ன பார்க்கத்தானே வேணும், கட்டாயம் பார்ப்போம்.
இப்போ இந்த அனுபவத்தில் 2 வருஷம் கனடாவில் இருக்கிறேன். இந்த கூடின குளிர் வந்து -38 நின்னான். இந்த காலே ஃபீல் பண்ண இல்லாததுக்கு இருந்தது. அது குளிர், அது வார்த்தையால் சொல்லல, அந்தளவு குளிராகும். எனக்கு தெரிஞ்ச சில அட்வைஸ் என்ன விஷயம்னா, நாங்கள் வந்து கொழுப்பு சத்துள்ள சாப்பாடு நிறைய சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு எங்களோட கையாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், எங்களோட நெஞ்சு பகுதி இருக்கட்டும், இவ்வளோத்தையும் நாங்கள் கவர் பண்ணுற மாதிரி உடுப்பு நான் போடணும்.
ம்,
இப்போ நாங்கள் இளம் வயசு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் இப்போ நார்மலாக ஹூடி தான் போட்டுக்கோமே, அதை ஹூடி போடக்கூடாது.
ம்.
இப்போ இதுக்கு கொஞ்சம் லேயராக உடுப்பு போடணும். நான் நார்மலுக்காக போட்டிருக்கேன். பட் இப்போ தெரியாது, கொஞ்ச காலம் போய்க்குள்ள போன்ஸ் வந்து வீக் ஆகும்.
ம்.
போன்ஸ் வீக் ஆச்சுருந்தா அதுக்கு பிறகு நீங்கள் நார்மலாக தடுக்கி விழுந்தா கூட பிஸ்கட் உடையிற மாதிரி உடையும் எலும்பெல்லாம். இங்கே வழுக்கி விழுறதுலாம் நிறைய பிரச்சனை நடக்குது. ஸோ அதில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க. ஏன்னா 6 மாதம் முன்னாடி எப்படியும் ஹெவியாக ஸ்னோ இருக்குது இருக்கிற டைமில்.
வேற இன்னொரு கேள்வி, உங்களுக்கு வெரைக்கே ஏர்போர்ட்டில் என்ன எதாவது கேட்டவையா இமிக்ரேஷன் ஆஃபீஸர்ஸ்?
இல்லை, ஒவ்வொருத்தர மாதிரி ஒவ்வொரு விசா இது நடக்குது. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் வந்துட்டு திரும்ப போராக்கள் தானேன்றதால எங்களுக்கு எந்த பிரச்சனையும்
நீங்கள் இப்போ இங்கே ஏதாவது இருந்து வேலை செய்கிற மாதிரி ஏதாவது அந்த
இல்லை. அந்த இந்த யோசனையில் ஒன்றும் இல்லை. நாங்கள் திரும்ப வெளிக்கிட்டு போவோம்.
Right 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 okay. நீங்கள் இலங்கையில் எந்த இடம்னு சொல்லுவீங்களோ?
இலங்கையில் நாங்கள் யாழ்ப்பாணம் தான்.
இன்னொருவர் இங்கே நின்றிருந்தார், அவரையும் கேட்டு பார்ப்போம். அவர் காணொலிக்கு வர விரும்பவில்லை, கேட்டு பார்ப்போம் அப்படி இருக்கின்றது.
யாழ்ப்பாணத்தில் சரியான வெயிலுக்கு லெவக்கேக்கில் இருந்தானே, இங்கே கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது குளிர், கொஞ்சம் அங்கே அளவு தான் இருக்குது.
நன்றி, ரெண்டு பேரும் கதைச்சதுக்கு நன்றி. இதில் இருந்தவே நாங்கள் சும்மா வந்து கதைச்ச போது தான் கேட்டேன். இப்போ அவரோட வந்தேன்டபடியாக நான் அப்போ கையோடையும் ஒரு சில கேள்விகளை கேட்போம் என்று இருந்தோம். அதில் இவர் ஒரு ஆள் வெக்கப்பட்டார். ஏன் வெக்கப்பட்டார்? ஐயா, யூடியூப்ல நீங்கள் வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்கள் வழியாக பாப்பினமே தவிர இது உண்மைதானே, நாங்கள் ஒன்றும் பொய் சொல்ல போகிறேன்.
அதான் இருக்கிறத அப்படியே சொல்றது தானே.
ஐயா
என்ன இருக்குதோ அதை வெளிப்படையா சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. இப்போ நாங்கள் அங்கே இருக்கும்போது இப்போ அதை வந்து பார்த்தா தான் சில விஷயங்கள் வந்து நேரடியாகவே தெரியும்.
நிச்சயமா நிச்சயம்,
அது மட்டும் கேட்கறத வச்சு எதுவுமே செஞ்சு கொள்ள இயலாது இல்லையா?
அதைத்தான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம்.
வாங்கோ.
என்னென்னு சொன்னால் இந்த மக்கள் அங்கிருந்து நச்சு வந்து இங்கே சரியாக கஷ்டப்படுகிறோம்ன்றதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். அதை அவ விரும்பினோம்.
வேற
என்று சொன்னால் இப்போ சில பேர் அதுக்கு கொமெண்ட்கள் எல்லாம் வித்தியாசமாக தெரியணும்.
இல்லை, வர வேணாம் என்று சொல்லல. வாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது வாய்ப்பை கட்டாயம் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. வாங்க, வந்து பாருங்க. உங்களுக்கு எல்லாமே சரியா இருக்குது, உங்களுக்கு எல்லாமே ஓகேன்னு சொன்னா தாராளமா நீங்க அதை தொடர்ந்து நீங்க இங்கே எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு இருக்கலாம்.
இருக்கலாம்.
அதுதான்.
யா, நிச்சயமா நிச்சயமா.
மற்றபடி உங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னா நீங்க அடுத்ததை இது பண்ணலாம். ஆனா வாய்ப்பு வரும்போது வாய்ப்பு இருந்தா கட்டாயம் வாங்க.
வாங்க. யா, நிச்சயம். அது நல்ல ஒரு மறுமொழி. நன்றி நன்றி.
ஓ, ஓகே ஓகே.
சரி, சந்திப்போம். வணக்கம்.